Hello friends, my V three ads ஸ்டோரில் வாங்கின முடக்கத்தான் சேமியா தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இப்போ வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கலாங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு பவுலில் மாற்றிட்டு இந்த சேமியா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. பச்சை தண்ணி தாங்க ஊற்றிருக்கேன். சேமியா மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ஊறட்டுங்க. இது அப்படியே தனியாக இருக்கட்டும். ரொம்ப ஊற விட்டுறாதீங்க, ரெண்டு நிமிஷம் ஊறினா போதுங்க. ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாங்க. தண்ணி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், சேமியா நல்லா ஊறிடுச்சு. தண்ணியெல்லாம் வடித்து வச்சுட்டேன். இப்போ இதில் வேக வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சுங்க. அது மூடி வச்சிடலாம். இது ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் வெந்தால் போதுங்க. இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பூ மாதிரி வெந்திருக்கு முடக்கத்தான் சேமியா. இப்போது நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. இது ஆறுனதுக்கு அப்புறமா உதுத்து வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வரமிளகா ரெண்டு கிள்ளி போட்டிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் கடலைப்பருப்பு கூட சேர்த்துக்கலாங்க, நல்லாயிருக்கும். இது கூடவே பெரிய வெங்காயம் ஒரே ஒரு தக்காளி சேர்த்தா போதுங்க. இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். அடுத்ததான் இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம உதுத்து விட்ட சேமியாவை இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ முடக்கத்தான் சேமியாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் கிளறி கொடுத்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம வேக வச்சது தான், அதனால் ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் கிளறி கொடுத்தா போதும்.
இப்போ அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. முடக்கத்தான் சேமியா ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க பாருங்கள். இது வந்து நம்ம தாளிச்சும் சாப்பிட்டுக்கலாம், வேக வச்சுட்டு ஜீனி போட்டு தேங்காய் திருவல் போட்டு கூட சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஸ்டோரில் வாங்கி இந்த முடக்கத்தான் சேமியா செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுலேயே நிறைய ஃப்ளேவர்லாம் இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து இப்போ நான் தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, சேமியா ரெடி ஆயிடுச்சு. முடக்கத்தான் சேமியா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.